இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால் அந்த பத்திரிகையில் இடம்பெறக்கூடிய முக்கியமான விடயங்களை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். என்ற நிறைய விடயங்கள் இன்றைக்கு இடம் பிடித்திருக்கிறது. குறிப்பாக இந்த இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம், நேற்று முன்தினம் அந்த விடயங்கள் எல்லாம் அதிக அளவிலே பேசப்பட்ட விடயங்களாக இருந்தது. இறுதியாக கட்டார் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல், அதை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி இத்தோடு இந்த போரை நிறுத்திக் கொள்வோம் என்று கூறியிருக்கக்கூடிய விடயங்கள், அதை தாண்டி நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் கூட போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் தயார் என்று கூறினார். அதேபோல் ஈரானும் வந்து போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்படுகிறது என்று கூறினார். அதே நேரம் டொனால்ட் ட்ரம்பும் போர் நிறுத்தம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த போர் நிறுத்தத்து காலங்களிலே வந்து போரை நிறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுங்கள், மேலதிகமாக போர் நடவடிக்கைகளில் இரு நாடும் ஈடுபட வேண்டாம் என்ற தினம் கூட பதிவுகளை மேற்கொண்டால், எனவே உலக அளவிலே போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவித்து இரு நாடுகளும் வந்திருப்பது என்பது ஓரளவு சர்வதேச பொருளாதாரத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அதைத் தொடர்ந்தும் மேலதிக செய்திகளாக குறிப்பாக இந்த ஐநா உயர்ஸ்தானிகருடைய இலங்கை விஜயம்தான் இடம் பிடித்திருக்கிறது. இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஐநா உயர்ஸ்தானிகர் அவர்கள் விஜயம் மேற்கொள்ள இருக்கிறார். அவருடைய விஜயத்திலே குறிப்பாக இன்றைய தினம் இந்த செம்மணியிலே மேற்கொள்ள கொடுக்கப்படக்கூடிய இந்த அணையா விளக்கு போராட்டம் இன்றைக்கு அது பாரிய போராட்டமாக முன்னெடுக்கப்பட இருக்கிறது. மூன்றாவது நாளாக இன்றைய தினம் செம்மணி சந்தியிலிருந்து அது ஒரு போராட்டமாக முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அதை தாண்டி ஐநா உயர்ஸ்தானிகர் வோல்டர் டர்க் அவர்களுடைய விஜயத்தில் அவரை செம்மணிக்கு அழைத்து செல்வதற்கான நடவடிக்கைகளும் பாரிய அளவிலே முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கை அரசாங்கம் செம்மணிக்கு ஐநா ஆணையாளர் செல்வதற்கு எந்தவித தடைகளும் இல்லை என்று தெரிவித்திருந்தார்கள். எனவே எங்களுடைய தரப்பினர் அதை எவ்வாறு லாபகமாக பயன்படுத்தப் போகிறார்கள் என்பதுதான் இன்னொரு பக்க கேள்வியாக இருக்கிறது. அதே போல நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஐநா மனித உரிமையாளர் ஆணையாளரிடம் வந்து கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். தமிழின படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை ஏற்படுத்த வழி சமயங்கள் என்று கூறுகிறார். அதே போல காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் ஐநா மனித உரிமையாளர் ஆணையாளரை வந்து சந்தித்து மகஜர் கையளித்திருக்கிறார்கள் என்றும் பல்வேறு விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு வரக்கூடிய அந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இனத்தின் அவலங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக ஏதாவது ஒரு விடயத்தை மேற்கொள்ள வேண்டும் அல்லது நம்பிக்கை தரக்கூடிய விடயங்கள் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் அத்தனை பேருடைய அவாவாகவும் இருக்கிறது. குறிப்பாக இந்த நீண்ட காலமாக 2009க்கு பிறகு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய தாய்மார்கள் அவர்களுடைய நம்பிக்கையெல்லாம் பிள்ளைகள் ஏதாவது சிறைச்சாலையிலே இன்னும் உயிரோடு இருப்பார்கள், எங்காவது சிறைச்சாலையிலே வாடிக்கொண்டிருப்பார்கள், நாங்கள் போராடி அவர்களை மீட்டெடுத்து விடலாம் என்ற நம்பிக்கையில் தான் அவர்கள் போராடி கொண்டிருப்பார்கள். போராடி போராடியே பலர் இறந்தும் போய்விட்டார்கள். இருந்தும் அவர்கள் தளராமல் போராடி கொண்டிருப்பார்கள். எனவே வரக்கூடிய இந்த ஐநா மனித உரிமையாளர் ஆணைய நாயகம் அந்த பெற்றோர்களுடைய கண்ணீருக்கு ஏதாவது ஒரு விடையை தந்தால் அது நல்லா இருக்கும். அதே போல அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சார காலங்கள், இப்போ ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் அல்லது பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார காலங்களில் யாழ்ப்பாணம் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களிடம் அந்த காணாமலாக்கப்பட்ட உறவினருடைய தாய்மார்கள் கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள், பிள்ளைகளை மீட்டுத்தார்கள் போது ஜனாதிபதி அவர்களும் கூறியிருந்தார், என்னுடைய தாயும் இதே போல கஷ்டத்தை அனுபவித்தவர் தான். சேகுவாரா புரட்சியின் போது எனது சகோதரனும் வந்து காணாமலாக்கப்பட்டார். அப்படி எனது தாய் வந்து மகன் இறந்து விட்டார் என்று தெரிந்திருந்தால் அது ஒரு ஈமக்கிரியைகளை செய்து ஒரு கொஞ்ச நாளிலே வந்து அதனுடைய சோகம் குறைந்திருக்கும். ஆனால் பிள்ளை இருப்பார் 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 உயிரோடு இருப்பார் என்று தேடி அலைவை போல கொடூரமான விடயம் எதுவும் இல்லை. எனவே நான் இதற்கான உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அதற்கு பிறகு அதற்கான செயல் வடிவம் எவ்வாறு என்பதுதான் கேள்விக்குறியா இருக்கு. எனவே இன்றைக்கு வரக்கூடிய ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் வோல்கர் டர்க் அவர்களை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்பதுதான் இன்றைய சூழலிலே கேள்வியாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம், நேற்றும் தெரிவித்திருந்தோம். குறிப்பாக இது மூன்றாம் உலகப் போருக்கான அடிப்படை காரணமாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. அதிலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது, போர் இனி இல்லை, சர்வதேச வர்த்தகமும் சரி சர்வதேசத்தில் மக்களுடைய வாழ்க்கை முறையும் சரி பழைய நிலைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற நிலையில் ஈரான் வந்து அமெரிக்க ஜனாதிபதிக்கு எதிராக இந்த போரை நிறுத்துவதை பற்றி நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், அமெரிக்கா இல்லை அப்படி என்று ஈரான் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போரினுடைய அடிப்படை விஷயங்கள் என்பதை தாண்டி இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய பகை என்பது நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அடிப்படையில் 1979ஆம் ஆண்டிற்கு முற்பட்ட காலப்பகுதியில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஒரு நட்புறவான நாடுகளாகத்தான் இருந்தது. அதன் பின்னர் வரக்கூடிய இந்த இஸ்லாமிய மறுமலர்ச்சிகளாக இருக்கட்டும், அதன் பின்னர் வந்திருக்கக்கூடிய மாற்றம் என்பது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே ஒரு பெரிய முரண்பாட்டை தோற்றுவித்த ஒன்றாகவும் அது எதிரி நாடுகளாக மாறியிருக்கக்கூடிய தன்மைகள் என்பது காணப்பட்டது. இதற்கு பின்னர் இந்த 2010ஆம் ஆண்டு இஸ்ரேலினுடைய அணு ஆயுத தயாரிப்புகள் என்பது அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற பெரிய நாடுகளையும் அச்சுறுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. குறிப்பாக ஈரானுடைய அந்த அணு சக்தி திட்டங்கள் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த வல்லாதிக்க நாடுகளாக இருந்த அல்லது தங்களை பலம் வாய்ந்த நாடுகளாக காட்டிக்கொண்டிருந்த நாடுகளுக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருந்த நிலையில் ஈரானுடைய வளர்ச்சி போக்காக இருக்கட்டும் அல்லது மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு பெரும் பலம் வாய்ந்த நாடாக இந்த ஈரான் இருப்பது என்பது அமெரிக்கா போன்ற பல வல்லாதிக்க நாடுகளுக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தலாக இருந்தது. இதை தடுக்க வேண்டும், இந்த ஈரானுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக 2010ஆம் ஆண்டு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய கூட்டில் ஒரு சைபர் தாக்குதல் ஈரான் மீது மேற்கொள்ளப்பட்டதும் நாங்கள் அனைவரும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அதையும் தாண்டி இந்த ஈரானுடைய ஆயுதங்கள் தொடர்பாகவும் அணுசக்தி தயாரிப்புகள் தொடர்பான தகவலையும் வெளிவிட சொல்லி பகிரங்கப்படுத்த சொல்லியும் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான அந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்த தகவல்களும் எங்களுக்கு தெரியும். இது ஒரு திரைப்படத்தில் கூட வடிவேல் மற்றும் இன்னொரு சக நடிகர்களுடைய காணொலியாக, ஒரு நகைச்சுவை காணொலியாக கூட அது இருந்திருக்கும். குறிப்பாக இந்த ஒரு நடிகர் சொல்லுவார், அவங்க அந்த அணுசக்தி தயாரிப்புகளை வெளியிடலாம் தானே அப்படி என்று வடிவேல் சொல்லுவார். போற வாரவனுக்கெல்லாம் எங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள் எவ்வளவு, சொத்துக்கள் எவ்வளவு என்று காட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்குதா, அப்படி ஏன் ஈரான் அமெரிக்காவுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படி என்பது ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு நகைச்சுவை, உலக அரசியலை ஒரு நகைச்சுவையாக பேசியிருப்பார்கள். இப்படி ஆரம்ப கட்டத்திலிருந்தே இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் ஈரான் ஒரு வல்லாதிக்க நாடாக வளர்ச்சி அடைந்து வருவது என்பது பெரும் நாடுகளுக்கும் ஒரு வல்லாதிக்க நாடுகளாக இருந்த நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டு வந்திருந்தாலும் இந்த சைபர் தாக்குதலை தொடர்ந்து தற்பொழுது அது உண்மையில் சாத்தியப்பட்டிருக்கிறது. இந்த போர், உடல் ரீதியாக போர் அப்படி என்பது இப்பொழுது அது ஆரம்பித்து அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பதிவுகளும் அதற்கு எதிராக வரக்கூடிய செய்திகளும் என்பது உண்மையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய இருந்தாலும் உத்தியோகபூர்வமாக போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது அப்படி என்ற செய்திகளும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இது உலக போர் தொடர்பானது. அதே நேரம் ரஷ்யா இஸ்ரேலுக்கு, அதாவது குறிப்பாக ஈரானுக்கு ஆயுதங்கள் தேவைப்படும் பட்சத்தில், அதாவது அவர்களுக்கு என்ன தேவையோ அதை வழங்குவதற்கு ரஷ்யா தயாராக இருக்கிறது என்று ரஷ்ய நாட்டினுடைய தலைவர் விளாடிமிர் புடின் அவர்களும் இந்த தகவலை வெளியிட்டிருப்பதை, அந்த செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஈரானுக்கு பக்கச்சார்பாக ரஷ்யா பக்கமாக ரஷ்யா நிற்கும் அப்படி என்பது. இதே சமயம் ரஷ்யாவும் உக்ரைனின் தலைநகர் மீது பல தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலும் காசா மக்கள் மீது மேலும் தாக்குதல்களை நடாத்தி வருவதும் உலக செய்திகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் உலக போர் தொடர்பான தகவல்கள். அதைத் தொடர்ந்து எங்களுடைய நாட்டில் இந்த அணையா விளக்கு தொடர் போராட்டம் என்பது இன்று இறுதி நாளாக இருக்கிறது. குறிப்பாக 10:10 ஆரம்பமாகிறது. சித்துப்பாத்தி மயானத்திலிருந்து அந்த மனித சங்கிலி போராட்டம் என்பது ஆரம்பமாகி ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அந்த அலுவலகம் வரை அது தொடரும் அப்படி என்ற மாதிரி செய்திகள் காணக்கூடியதாக இருந்தது. அதையும் தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து இந்த விளக்கு, திரி மற்றும் ஏனைய உதவிகளை வழங்க தயாராக இருப்பவர்கள் அந்த உரிய இடத்திற்கு வந்து அதுகளை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இது சமூக வலைதளங்கள் வாயிலாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. இன்று எங்களுடைய தேசம் பல வருடங்களுக்கு பின்னர் அந்த நிலம் பேசியது. அந்த நிலம் பேசியதை தொடர்ந்து இப்பொழுது தமிழ் மக்கள் என்று பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்குரிய நீதி சரியான முறையில் கிடைக்கும். இன்றைக்கு மனித உரிமை ஆணையாளர், ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் வந்து பார்த்து விட்டு செல்வது முக்கியமில்லை, அதற்கான நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதைத்தான் அந்த மக்களும் வேண்டி நிற்கிறார்கள் என்பது நாங்கள் இன்று பேச வேண்டிய முக்கியமான விஷயங்களா இருக்குது வருகிறது.
நிச்சயமாக அப்ப இந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்காக மட்டக்களப்பிலே தீப்பந்தம் ஏந்திய போராட்டம் வந்து நேற்று முன்தினம் மாலை வேளையிலே முன்னெடுக்கப்பட்டது. அங்கும் வந்து பல பெருந்திரவான மக்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். அதே போல அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்பது இன்றைக்கு கிளிநொச்சியில் கடையடைப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. எனவே தமிழர் தேசம் ஒன்றாக திறந்து இந்த நீதி கோரி இந்த போராட்டத்தை நடைபெற்றுக் கொண்டு, அதே நேரம் இந்த செம்மணி சந்தியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அணையா விளக்கு போராட்ட மன்றத்திலே வந்து அந்த சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, என்ன நடந்தது என்று காட்சிப்படுத்தப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த பத்திரிகைகளிலே வந்திருக்கக்கூடிய இந்த செம்மணி புதைகுழி அல்லது கிருசாந்தி படுகொலை தொடர்பான செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி அங்கே அந்த வலிகள் எல்லாம் சித்திரங்களாக காட்சிப்படுத்தப்படுகிறது. அதை தாண்டி நாடகங்கள், இதுகள், கூத்துகள் மூலம், தெருக்கூத்துகள் மூலம் அந்த விடயங்கள் அடுத்த சந்ததிக்கு கடத்தப்படுவதற்கான வழிமுறைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தொடர்ச்சியாக அந்த தீப்பந்தமும் எரிந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுதும் இந்த விடயத்தை நாங்கள் ஏற்கனவே கூறியது போல வரலாறுகள் வழிகாட்டியாக இருக்கும்போது இந்த விடயத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. செம்மணி என்பது நாங்கள் தாண்டி செல்லக்கூடிய இடமில்லை. அங்கே பலர் அழுது கொண்டிருக்கிறார்கள், பல கூக்குரல்கள் இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. தாங்கள் அமைதியாகவே புதைக்கப்பட்டு விட்டோம், தங்களுடைய குரல்களையும் கேளுங்கள் என்று பலரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த குரல்களுக்கும் செவிமடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை ஒரு போராட்ட களமாக காட்டாவிட்டாலும் அதை ஒரு கண்காட்சி கூடமாக வாச்சும் காட்டுங்கள். ஏன் அந்த சிலையிலே ஒரு பெண் உருக்குலைந்த நிலையிலே காத்து கொண்டு இருக்கிறார்? அது யார்? உங்களை போன்ற ஒரு அக்காவாகத்தான் இருக்க முடியும். பாடசாலை மாணவி, உங்களை போல உயர்தர மொழி விட்டு சென்ற மாணவி. அப்படியான விடயங்களை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு நேற்று சமூக வலைத்தளங்களும் பலர் அது தொடர்பான விடயங்களை பதிவிட்டிருந்தார்கள். பல படித்தவர்கள், பல பேராசிரியர்கள் கூட இது தொடர்பான விடயங்களை பகிர்ந்திருந்தார்கள். அந்த விடயங்களை அடுத்த சந்ததிக்கு காட்டுங்கள், இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. நாங்கள் தாண்டி செல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய வரலாறுகள், தடயங்களை அடுத்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எனவே அணையா விளக்கு போராட்டம் அணையாமல் தொடர்ந்து எரியட்டும் என்பதை நாங்களும் கூறிக்கொண்டும் இந்த விடயங்கள் இருக்கும் பொழுது இந்த பெட்ரோல் பதுக்கல்கள் வந்து ஓய்ந்த பாடில்லை. நேற்றும் சமூக வலைதளங்களில் இந்த எரிபொருட்களை வந்து 1000 2000 லிட்டர் கணக்கில் இவர்கள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய இந்த காணொலிகள் பிரசுரிக்கப்பட்டது. எனவே உலக சந்தை வந்து இன்றைக்கு ஓரளவு ஸ்திரத்தன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இந்த போர் நிறுத்த சூழ்நிலைகள் உருவாகுவதன் காரணமாக. எனவே எங்களுடைய மக்கள் தேவையில்லாமல் பதற்றம் அடைய தேவையில்லை, பதுக்கல்களை குறைத்து கொண்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை விலைகள் ஏறி குறையலாம், ஆனால் தட்டுப்பாடு வராது என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அடுத்த 2 மாதங்களுக்கான தேவையான எரிபொருள் கையிருப்பு இருக்கிறது. தொடர்ச்சியாக இறக்குமதி செய்வதற்கான வேலை திட்டங்களையும் நாங்கள் மேற்கொண்டு கொண்டு இருக்கிறோம். எனவே மக்கள் பயப்பட தேவையில்லை என்று கூட கூறியிருந்தார்கள். எனவே நாங்கள் செயற்கையாக இந்த தட்டுப்பாடுகளை அல்லது பதுக்கல்களை ஏற்படுத்தாமல் சாதாரணமாக இவற்றை கடந்து செல்ல வேண்டிய தேவை இருக்குது. எனினும் கொஞ்சம் நாங்கள் உலக சந்தையில் கவனம் செலுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஏனென்றால் அந்த எரிவாயுக்கு கொஞ்சம் தட்டுப்பாடு நிலவுவது போல தெரிகிறது. அதுவும் வந்து அரசாங்கம் மிக விரைவிலே அது தீர்க்கப்படும் என்று கூறுகிறார். எனவே மக்கள் பதற்றம் அடையாமல் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வரிசைகள் இருக்காமல் நேற்றைய தினம் கொஞ்சம் குறைவடைந்தது போல் இருக்கிறது. உலக செய்திகளை வந்து அவர்கள் அவதானத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். போர் நிறுத்தம் என்று நேற்றைய மதிய வழியிலே செய்தி வந்தவுடனே எங்களுடைய பெட்ரோல் சைட்டெல்லாம் கொஞ்சம் வழியாக தொடங்கிவிட்டது. எனவே எங்கள் மக்கள் உலக செய்திகளை அறிவதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் செயற்கையாக இந்த தட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்பதையும் தான் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான், குறிப்பாக இவைதான் உலக ரீதியிலும் எங்களுடைய நாட்டிலும் நடந்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த சர்வதேச தமிழின படுகொலைகள் தொடர்பாக, இந்த அரசின் தமிழின படுகொலை தொடர்பாக சர்வதேச விசாரணைகளுக்கு வழி செய்ய வேண்டும் அப்படி என்றும் தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரிய வேண்டுகோள்களை ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் முன்வைத்திருக்கிறார்கள் அப்படி என்பதும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது என்பது ஒரு வழக்கமான விஷயமாகத்தான் இருக்கிறது. இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் அப்படி என்று இதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும், சிறிது காலங்களுக்கு பின்னர் எடுக்கப்படும் அப்படி என்று ஒரு ஆச்சரியக்குறியோடே தமிழ் மக்களுடைய எதிர்கால நகர்வுகள் இல்லாமல் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்றான் என்று செம்மணியில் புதைந்திருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய நீண்ட நாள் காத்திருப்பிற்கு ஒரு பலாபலனாக இது இருக்கும் அப்படி என்பதும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நிச்சயம் இந்த அணையா விளக்கு அப்படி என்பது ஒரு சரியான நீதியை நோக்கி பயணிக்கும், தமிழ் மக்களுக்குரிய சரியான நீதி கிடைக்கும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்களும் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தி ஆயினி மற்றும்
ஹரிஹரன். நன்றி நேயர்களே.
நன்றி.